எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் லா தொம்பெத் குரோத்தி குரோத்தி புயல் ஜனவரி எட்டு வியாழன் இரவு மணிக்கு நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியுள்ளது. France பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ளதால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் தனது செல்வாக்கை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. France அரசாங்கம் தனது முடக்கத்தை தவிர்க்க நாற்பத்தொன்பது புள்ளி மூன்றை கையில் எடுத்து தற்காலிக நிதிநிலை அறிக்கையை நிறைவேற்ற முனைகிறது. Paris இல் விவசாயிகள் தென் அமெரிக்க நாடுகள் உடனான வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் குதித்துள்ளனர். அமெரிக்கா நட்பு நாடுகளிடம் இருந்து விலகி வருகிறது என மேக்ரோ தெரிவித்துள்ளார். ஹெச்எஸ்பிசி வங்கி பிரெஞ்சு வரி விசாரணையை தீர்த்துக் கொள்ள இருநூற்று அறுபத்தேழு புள்ளி ஐந்து மில்லியன் யூரோ செலுத்தவுள்ளது. சுவிஸில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த மேக்ரோ சுவிட்சர்லாந்திற்கு சென்றுள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
ஜவா ஜவா. டேய், இவரும் இங்கே இருக்கிறாச்சா?
இவர் அவர் இல்லை, ஸ்டாரில் வர்ற லிச்சி ஜூஸ், அந்த பழ ஜூஸ், அவர் மாம்பழ ஜூஸ், இது எல்லா பழங்களோட ஜூஸ், இது கொய்யா ஜூஸ், எல்லாம் மிக மலிவு.
அந்த சின்ன பழம்,
ஆறு போட்டது ஒன்பது அறுபது.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள நூறு பேர், வெளியிலே எழுபது பேர், நூற்றி எழுபது பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
ம் சாப்பாடு நல்லா இருக்கு. ம் பர்த்டே கல்யாண வீடு என்ன?
ம் விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரான்சில் லா தொம்பெத் குரோத்தி குரோத்தி புயல் ஜனவரி எட்டு வியாழன் இரவு வேகமெடுத்துள்ளது. மணிக்கு நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் புயல் வீச்சு ஏற்பட்டுள்ளது. பினிஸ்தேர், பாந்து செ மத்தியூ பகுதிகளில் மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியிருக்கிறது. பிரான்சில் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் ஜனவரி ஒன்பது வெள்ளிக்கிழமை எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. வியாழன் மாலையில் இருந்து மவுன்ஸ் கடற்கரை பகுதிகள் சிவப்பு எச்சரிக்கையில் வைக்கப்பட்டன. புரோத்த முதல் சராந்த் மெரித்தீம் வரையிலான அட்லாண்டிக் கடற்கரைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. மக்கள் வீடுகளுக்குள் தங்கியிருப்பது நல்லது என்றும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொம்பெட் குரோத்தி குரோத்தி புயல் வடமேற்கு பிரான்சை தாக்கி Ile-de-France ஐயும் வெள்ளிக்கிழமை தாக்குகிறது. பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மணிக்கு நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசும் என அறிவிக்கப்படுகிறது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்த சியாரான் புயலுக்கு பின்னர் முதல் முறையாக இவ்வளவு உயர்ந்த எச்சரிக்கை நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. நூற்று ஐம்பது தீயணைப்பு வீரர்கள் மேலதிக பணியில் உள்ளனர். அவசரகால குழுக்கள், அவசரகால திட்டங்கள் மோன்ஷ் மாவட்டத்தில் அதிகாரிகள் புயலுக்கு எதிராக தயாராக இருக்கின்றார்கள். ஜனவரி எட்டு வியாழக்கிழமை, ஜனவரி ஒன்பது வெள்ளிக்கிழமை நாட்களில் வடமேற்கு பிரான்சில் புயல் தீவிரமாக இருக்கும். மின்சாரம், இணையம் போன்ற சேவைகள் பாதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் தனது செல்வாக்கை இழக்கும் அபாயத்தில் இருக்கின்றது. ஐரோப்பாவின் பொருளாதார நிலைமைகள் என்பது மாறிக்கொண்டே இருக்கின்றன. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐரோப்பாவின் தெற்கு பகுதிகளான இத்தாலி, கிரீஸ், ஸ்பெயின் ஆகிய நாடுகள் தங்கள் பொது நிதி நிலைமைகளை சீரமைத்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் விதிமுறைகளுக்கு ஏற்ப பற்றாக்குறை அளவுகளை குறைத்துள்ளன. ஆனால் இந்த மாற்றத்தில் France மாத்திரம் ஒரு விதிவிலக்கு. கடந்த மூன்று ஆண்டுகளாக France தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து வீதத்துக்கும் அதிகமான பற்றாக்குறையுடன் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலை France நாடு ஐரோப்பிய மண்டல நெருக்கடியில் துணை நின்ற நாடுகளை விட பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருப்பதை எடுத்துக்காட்டுகிறது.
ஆனால் இதனால் பிரான்சின் அரசியல் தலைவர்கள் தங்கள் நிலையை சீரமைக்க முயற்சி செய்யவில்லை. மாறாக அரசியல் செயல்திறன் இல்லாமை, கூட்டாக பொறுப்பேற்க மறுத்து நிற்கின்றமை போன்ற பிரச்சனைகளால் நாடு முடங்கியுள்ளது. France அரசாங்கம் தொடர்ந்து அதிக செலவுகளை மேற்கொண்டு வருகின்றது. சமூக நலத் தொகைகள், ஓய்வூதியங்கள் மற்றும் பொதுத்துறைகளுக்கு அதிக செலவுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆனால் வருவாய் அதிகரிக்காததால் பற்றாக்குறை தொடர்கின்றது. இடதுசாரிகள், வலதுசாரிகள் மற்றும் மத்திய அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றும் தங்கள் சொந்த கொள்கைகளை முன்னிறுத்தி ஒற்றுமையான தீர்வுகளை கண்டுபிடிப்பதற்கு தவறிவிட்டன. புதிய வரிகள், செலவு குறைப்புகள் குறித்து பொதுமக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இதனால் அரசாங்கம் எந்த முடிவையும் எடுக்க தயங்குகின்றது. France இப்பொழுது ஒரு அரசியல் முடக்க நிலையில் உள்ளது. நிதி நெருக்கடி மட்டுமல்லாது சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் ஒன்றிணைந்து நாட்டை பாதித்திருக்கின்றன. இந்த நிலைமை தொடர்ந்தால் France ஐரோப்பிய ஒன்றியத்தில் தனது செல்வாக்கை இழக்கும் அபாயம் ஏற்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான விரத்தம் அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
என்ன வருத்தம்? நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆழம்.
கார் வேண்டிய வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தெரிவு கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம்.
ஆ
காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
இஆர்எஸ் ஓட்டோ உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
இஆர்எஸ் ஓட்டோ அறுபத்தைந்து ரூ மொரிஸ் பெர்த்தோ தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னோவ்.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France அரசாங்கம் தனது முடக்கத்தை தவிர்க்க நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை கையில் எடுத்து தற்காலிக நிதிநிலை அறிக்கையை நிறைவேற்ற முனைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு நிதிநிலை அறிக்கை தொடர்பில் சட்டமன்றம், செனட் ஆகியவற்றுக்கு இடையே சமரசம் தோல்வியடைந்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசாங்க முடக்கத்தை தவிர்க்க வழிவகைகள் தேடப்படுகின்றன. பிரெஞ்சு அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் மீதான பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசாங்கத்தின் செயல்பாடுகள் திடீரென நிறுத்தப்படுவதை தவிர்க்க தீர்வுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பிரதமர் செபஸ்டிய லூகோர்னு வரவு செலவு திட்ட பேச்சுவார்த்தைகளில் முக்கிய பங்காற்றியிருந்தார். வரவு செலவு திட்டத்தை நம்பிக்கை வாக்கெடுப்பு என்பது இல்லாமல் நிறைவேற்றுவதற்கு நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தலாம். இதற்கு விரைவான தீர்வு கிடைக்குமானாலும் எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கும். இதனால் அரசாங்கம் நம்பிக்கை இழக்கும் அபாயமும் உள்ளது. தற்காலிக வரவு செலவு திட்டம் ஒன்று கொண்டுவரப்படலாம். இதனால் அரசாங்கத்தின் செயல்பாடுகள் தொடரும். ஆனால் நீண்ட கால நிதி நிலைப்பாடு இல்லாமல் போகலாம். இதேவேளை சட்டமன்றம், செனட் ஆகியவற்றுக்கு இடையே மீண்டும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படலாம். ஜனநாயக முறையில் தீர்வு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. Paris இல் விவசாயிகள் போராட்டம் நடத்தியுள்ளனர். தென் அமெரிக்க நாடுகள் உடனான வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். ஜனவரி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை பிரெஞ்சு விவசாயிகள் தென் அமெரிக்க நாடுகளான மெர்கோசூர் நாடுகளுடன் ஐரோப்பிய ஒன்றியம் முன்னெடுத்து வரும் இலவச வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து Paris இல் பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நூற்றுக்கணக்கான டிராக்டர்களை Paris உக்கு கொண்டு வந்து France நாட்டின் நாடாளுமன்றத்தின் கீழ் அவை முன்பு போராட்டம் நடத்தியுள்ளனர்.
மேற்கசூர் நாடுகளான Brazil, Argentina, Bolivia, Paraguay, Uruguay ஆகிய நாடுகளுடன் ஐரோப்பிய ஒன்றியம் முன்னெடுத்து வரும் இலவச வர்த்தக ஒப்பந்தம் பிரெஞ்சு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என்று விவசாயிகள் நீண்ட காலமாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார்கள். இந்த ஒப்பந்தம் தென் அமெரிக்க நாடுகளில் இருந்து குறைந்த விலையில் இறைச்சி மற்றும் விவசாய பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுவதால் பிரெஞ்சு விவசாயிகளின் வருமானம் குறையும் என்று அஞ்சப்படுகின்றது. விவசாயிகள் நூற்றுக்கணக்கான டிராக்டர்களை Paris நகரின் முக்கிய இடங்களுக்கு கொண்டு வந்தார்கள். குறிப்பாக ஆக்து த்ரியோம்ப் முன்பாகவும் டிராக்டர்கள் நிறுத்தப்பட்டன. விவசாயிகள் பிரெஞ்சு நாடாளுமன்றத்தின் கீழ் அவை முன்பு கூடி எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். ரூரல் கோஆர்டினேஷன் யூனியன் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. மேற்கசூர் நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை ஐரோப்பிய ஒன்றியம் கைவிட வேண்டும் என்று பிரெஞ்சு விவசாயிகள் கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார்கள். வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் கொள்கைகள் கொண்டுவரப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை பிரெஞ்சு விவசாயிகள் முன்வைத்துள்ளனர். விவசாயிகளின் போராட்டத்தினால் Paris நகரின் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தது. விவசாயிகள் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும் வகையில் எதிர்காலத்தில் மேலும் போராட்டங்களை நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளனர். Paris இல் விவசாயிகள் ஈஃபில் கோபுரம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்கள் மேற்கசூர் ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நிர்வாக விதிமுறைகளை எளிதாக்க கோரிக்கை விடுத்திருந்தனர். விவசாயிகளை சந்திக்க வந்திருந்த நாடாளுமன்ற தலைவர் ஜாயல் புரோன் பிவே விவசாயிகளின் சீற்றத்திற்கும் எதிர்ப்புக்கும் முகம் கொடுக்க வேண்டிய நிலையில் இருந்தார். இதனை அடுத்து இவரை காவல்துறையினர் மிகவும் பாதுகாப்பாக குறிப்பிட்ட இடத்தில் இருந்து வெளியேற்றினர். France மேற்கசூர் ஒப்பந்தத்துக்கு எதிராக வாக்களிக்கும் என்று பிஎஃப்எம் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. அமெரிக்கா தனது நட்பு நாடுகளிடம் இருந்து விலகி வருகிறது என்று மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ஜனவரி எட்டாம் தேதி அன்று பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ France நாட்டின் தூதர்கள் மத்தியில் ஆற்றிய உரையில் அமெரிக்கா தனது நண்பர்களிடம் இருந்து மெதுவாக விலகி வருகிறது என்றும் பன்னாட்டு விதிமுறைகளில் இருந்து விடுபடுகிறது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். பல தரப்பு நிறுவனங்கள் செயல்படுவதில் குறைவான திறன் உள்ளது என்று மேக்ரோ குறிப்பிட்டார். உலகை பகிர்ந்து கொள்ளும் ஆசை கொண்ட பெரும் வல்லரசுகளின் உலகில் வாழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கடுமையான அறிக்கைகள் அமெரிக்காவின் நம்பகமான நட்பு நாடுகளிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது என்றும் மேக்ரோ சுட்டிக்காட்டியுள்ளார். ட்ரம்ப் நிர்வாகம் டென்மார்க்கின் பகுதியான கிரீன்லாந்து பச்சை கரையை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றது. அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு அவசியம் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். மார்க்கோ ரூபியோ, அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சரான அவர் டென்மார்க் அதிகாரிகளை சந்தித்து பச்சை கரையை கையகப்படுத்த அமெரிக்காவின் நோக்கத்தை விவாதிக்க உள்ளதாக கூறியுள்ளார். டென்மார்க்கின் இறையாண்மையை அமெரிக்கா மீறும் என்ற நிலை வரும் என்று நம்பவில்லை என மேக்ரோ தெரிவித்திருக்கின்றார். பச்சை கரை டென்மார்க்கின் இறையாண்மையின் கீழ் உள்ளது என்றும் உறுதி கூறியுள்ளார். France, Germany, Italy, Poland, Spain, Britain ஆகிய நாடுகளின் தலைவர்கள் பச்சை கரை அதன் மக்களுக்கே சொந்தம் என்று டென்மார்க் பிரதமர் மெதே பிரெட்ரிசனுடன் இணைந்து அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளனர். H S B C வங்கி பிரெஞ்சு வரி விசாரணையை தீர்த்து கொள்ள இருநூற்று அறுபத்தேழு புள்ளி ஐந்து மில்லியன் யூரோ செலுத்த உள்ளது. பன்னாட்டு வங்கியான H S B C French நிதி வழக்கறிஞர் அலுவலகத்தின் தகவலின்படி வரி மோசடி குறித்த விசாரணையை தீர்த்து கொள்வதற்கு இருநூற்று அறுபத்தேழு புள்ளி ஐந்து மில்லியன் யூரோவை பிரெஞ்சு அரசாங்கத்திற்கு செலுத்துவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரையிலான நடைமுறைகளை உள்ளடக்கியது. Paris நீதிமன்றம் ஜனவரி எட்டாம் தேதி இந்த ஒப்பந்தத்தை ஒப்புக்கொண்டுள்ளதாக அறிவித்திருக்கின்றது.
சுவிட்சர்லாந்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மேக்ரோ சுவிட்சர்லாந்திற்கு சென்றுள்ளார். சுவிட்சர்லாந்தில் ஜனவரி முதலாம் தேதி நடந்த தீ விபத்தில் நாற்பது பேர் உயிரிழந்தார்கள். இவர்களில் ஒன்பது பேர் பிரெஞ்சு குடிமக்கள், இருபது பேர் இளையோர்கள், நூற்று பதினாறு பேர் காயமடைந்தார்கள். இந்த சம்பவம் சுவிஸ் நாட்டின் கிரன்ஸ் மோண்டானா சுற்றுலா தலத்தில் உள்ள லு கான்ஸ்டன்சாசியோ பாரில் புதுவருட தினத்தன்று நடைபெற்றது. தீயின் காரணமாக போத்தலின் மேல் வைக்கப்பட்டிருந்த மெழுகுவர்த்திகளின் தீப்பொறிதான் இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. இந்த சம்பவத்திற்காக சுவிஸில் ஜனவரி ஒன்பதாம் தேதி தேசிய துக்க நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ எட்டாம் தேதி சுவிட்சர்லாந்திற்கு சென்றுள்ளார். ஒன்பதாம் தேதி நடைபெறும் அஞ்சலி நிகழ்ச்சிகள் நேரடியாக கலந்து கொள்கின்றார். இந்த அஞ்சலி வைபவம் மாத்தினி நகரில் நடைபெறுகிறது. பிரெஞ்சு அரசின் சார்பில் மேக்ரோ அஞ்சலி செலுத்துகிறார். மேலும் ஒன்பது பிரெஞ்சு குடிமக்களின் மரணத்திற்கு அஞ்சலி செலுத்துவார். சுவிஸ் அரசும் பன்னாட்டு சமூகமும் இதில் பங்கேற்றுள்ளன.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.